உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சைனாக்காரன் இந்தியாவினுடைய எல்லைக்கு அத்துமீறி நுழைவதற்கு காரணம் யார் தெரியுமா? பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவரை பிஜேபி கட்சி தலைவர்கள் போய் கேட்ட பொழுது அவர் சொன்னாரா, அது புல்லு பூண்டு கூட முளைக்காத ஒரு இடம், அவன் வந்தா வந்துட்டு போறான் அப்படி சொன்னப்ப உங்க கேப்ப கொஞ்சம் எடுங்க, உங்க தலையில கூட தான் புல்லு பூண்டு முளைக்காது, மூளையே இல்லை, அதுக்காக உங்களை நாங்க விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட கட்சி பிஜேபி கட்சி. எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் பேச்சுரிமையை பறித்தார், எழுத்துரிமையை பறித்தார், சாதாரணமாக எல்லா அடிப்படை உரிமைகளையும் பறித்த கட்சி இந்திரா காந்தி தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் ஆட்சி. மக்களின் நன்மைக்காக யார் சட்டத்தை திருத்தினார்கள்? தன்னுடைய சுயநலத்திற்காக பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக யார் அதிகப்படியாக இந்த இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்ற அந்த அமெண்ட்மெண்ட் அதிகமாக பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் நான் உறுதியாக சொல்வேன், காங்கிரஸ் கட்சி தான் அதிக ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் சுயநலத்திற்காக இந்த சட்டத்தை அவர்கள் வளைத்து நெளித்து இந்த சட்டத்தை மாற்றியது அவர்கள்தான். எதிரில் இருக்கின்ற அந்த பெண்கள் மகளிர் எல்லாம் சட்ட பிரகாரம் ஆணும் பெண்ணும் சமம் என்று இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஒத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் படிக்க கூடாது, நாற்காலியில் உட்காரக்கூடாது, சொத்துரிமை கிடையாது, ஓட்டு போடுகின்ற உரிமை கிடையாது என்ற நிலை இந்தியாவில் இருந்தது. அந்த நிலையை மாற்றி முப்பத்தி மூன்று சதவீதம் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று ஓட்டுகள் பேசியது காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி. கவர்னர் உரையை படிக்காமல் போய்விட்டாரே என்று அவர்கள் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் நூத்தி அறுபத்தி மூணாவது பிரிவை படித்தேன் காலையில. கவர்னர் படித்தாலும் படிக்கலாம், படிக்காமல் போகலாம் என்று இருக்கிறதே தவிர இந்த திமுக கட்சிக்காரர்கள் நூத்தி அறுபத்தி ஒன்னு, நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தி மூணு the powers of the governor அதை ஒரு முறை படித்து விட்டால் இந்த கவர்னருக்கு எதிராக அவர்கள் இது போன்ற கருத்து சொல்ல மாட்டார்கள், அந்த பதவியை கேவலப்படுத்த மாட்டார்கள். நான் மாண்புமிகு எக்ஸலன்சி கவர்னர் அவர்களை பாராட்டுகிறேன். தமிழ்நாட்டிற்கு பல கவர்னர்கள் வந்தாலும் வந்து இருந்தாலும் he is the only governor exercising his constitutional power. அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் எல்லா திமுக உறுப்பினர் எல்லாம் வைஸ் சான்சலர் ஆயிருப்போம். நண்பர்களே, இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஜாதியை பார்க்கிறது, மதம் பார்க்கிறது என்று சொல்லி சில பேர் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு ஊதா சட்டை போட்டுக்கொண்டு பிழைப்பு நடத்துகிறார்கள். நமது அரசியல் தலைவர்கள் பல பேருக்கு, நான் யாரையும் பெயர் சொல்லி பேச வேண்டிய அவசியம் இல்லை, சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் சில பேர் பெரிய பதவி கூட வந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் பேசுகின்ற பொழுது இது பேசாமல் இருக்க முடியாது. உடனடியாக யார் அந்த சார்னு கேட்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளவு பெரிய பாப்புலர் யூனிவர்சிட்டி, இன்னைக்கு எது எதுக்கோ பாப்புலர் ஆகி ஆட்சி யார் வேண்டாலும் செய்யலாம், ஆனால் ஊழல் இல்லாமல் ஆட்சி செய்வது பெரிய கடினம். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற ஆட்சியில் மக்களால் அமர்ந்திருந்த ஆட்சியை இரண்டு முறை கலைத்தது காங்கிரஸ் கட்சி, பிஜேபி அல்ல. நேற்றைக்கு கூட மதிப்பிற்குரிய மாண்புமிகு பாரத நாட்டினுடைய ஹோம் மினிஸ்டர் அவர்கள் வருகை தந்த பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கருப்பு கொடி காட்டுவதாக இருந்தது. நல்ல வேளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவரிடம் சென்று, யோ அவரை வரவேற்க நானும் போறையா, என் ஆட்சியை கலைக்கிறதுக்கு நீ காரணமா இருந்துடாதேன்னு சொன்னதுனால செல்வ பெருந்தகை, பெருந்தகையா பெருந்தகையா பெருந்தகை அவர் அந்த வேலையை விட்டுட்டார். இல்லைன்னா அவர் கருப்பு கொடி காட்டியிருப்பாரு, ஆட்சியை கலைக்கிறதுக்கு காரணமா இருந்திருப்பார். என் எதிரிலே அமர்ந்திருக்கின்ற கற்றறிந்த வழக்கறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு அரசியல் அமைப்பு இருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவிலே ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் என்று இரண்டாக பிரிப்போம். நமது இந்தியாவில் ஏற்றுக்கொண்டது ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன். நமது அரசியல் தலைவர்கள் பல பேருக்கு, நான் யாரையும் பெயர் சொல்லி பேச வேண்டிய அவசியம் இல்லை, சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் சில பேர் பெரிய பதவி கூட வந்து விடுகிறார்கள். ரொம்ப வருத்தமான விஷயம். அதில் இந்தியா நம்மை ஆட்சி செய்த கிழக்கிந்திய கம்பெனி இங்கிலாந்தை ஒற்றி ஆட்சி நடைமுறை, நமது திருநெல்வேலி வழக்கறிஞர் சொன்னது போல லெஜிஸ்லே பார்லிமெண்ட், லெஜிஸ்லேச்சர், நிர்வாகம் என்று இருந்தால், நீதி இப்படி இருந்தாலும் கூட ஒரு எழுத்து மூலமாக இந்த நாட்டிற்கு தர வேண்டும் என்று நமது டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே, பீமாராவ் அம்பேத்கர் தலைமையிலே ஒரு குழு அமைத்து இரண்டு வருடங்கள் ஒன்பது மாதம் ஆகிட்டது to frame the constitution of India, two years and nine months. ஒரு ஏறத்தாழ மூன்றாண்டு காலம் கற்றறிந்த வழக்கறிஞர்கள், சட்ட நிபுணர்கள் வடித்து தந்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த குழுவுக்கு டாக்டர் அம்பேத்கர் தலைமை தாங்கினார் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய மனிதர் என்பதற்கு ஒரு உதாரணம் இதை நான் வேறு விதமாக கூட சொல்லுவேன். தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்திருந்தாலும் தனக்கு பாடம் கற்பித்த அம்பேத்கர் என்ற ஒரு பிராமண ஆசிரியரினுடைய பெயரை சூட்டிக் கொண்ட பீமாராவ் அவ்வளவு நன்றியோடு தனது ஆசிரியருக்கு வாழ்நாள் முழுவதும் அவர் வாத்தியாரினுடைய பெயரை சேர்த்து கொண்டவர் தான் அம்பேத்கர். அவருடைய இயற்பெயர் பீமாராவ். எட்டாவது குழந்தையாக பிறந்தவர். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததன் காரணமாக இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு பத்திரிகையாளர்கள்லாம் ஒவ்வொரு தலைவர் வீட்டிற்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வீட்டில் மட்டும் லைட் எரிகிறது. யார் தூங்காமல் இருப்பது என்று எட்டி பார்த்த பொழுது டாக்டர் அம்பேத்கர் தூங்கவில்லை. அவரை கேட்டதற்கு இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, சோசியலி எக்கனாமிக்கலி எஜுகேஷனலி பின்தங்கி இருக்கின்ற நான் பிறந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எப்படி முன்னுக்கு வரும் என்ற கவலையோடு நான் தூங்காமல் இருக்கிறேன் என்று சொன்ன மாபெரும் தலைவர் வடித்து தந்ததுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதே போல டாக்டர் அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், பிரியாம்பிளை மாற்றக்கூடாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லுகின்ற அடிப்படை உரிமைகளையும் மாற்றக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையில் அப்படி இருந்தும் எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் பேச்சுரிமையை பறித்தார், எழுத்துரிமையை பறித்தார், சாதாரணமாக எல்லா அடிப்படை உரிமைகளையும் பறித்த கட்சி இந்திரா காந்தி தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் ஆட்சி. ஆனால் அப்பேற்பட்டவர்கள் அத்தகைய காங்கிரஸ் கட்சி தான் இரண்டு முறை திமுக ஆட்சியை தமிழகத்திலே கலைத்தது. அந்த இரண்டாவது முறை கலைக்கின்ற பொழுது நானும் பாதிக்கப்பட்டேன் எண்பது தொண்ணூத்தி ஒண்ணுல. இன்றைக்கு நிலைமையை பாருங்கள், தங்களுடைய ஆட்சியை கலைத்த கட்சியோடு நெருக்கமாக உறவாடி தங்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. நான் இன்னொன்றும் சொல்லுகின்றேன், கற்றறிந்த வழக்கறிஞர்கள் இருக்கின்ற காரணத்தினால் சிஏஜி என்ற ஒரு பதவி, அந்த சிஏஜி பதவியை ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி ஒரு ஷெட்யூல் காஸ்ட் ஐஏஎஸ் ஆபீசருக்கு வழங்கியதே கிடையாது. சிஏஜி பதவி more than Supreme Court judge. என்னை கூட ஒரு காலகட்டத்தில் பிரதமர் கேட்டார், துரைசாமி சிஏஜி பதவி ஒரு எஸ்சிக்கு நான் வழங்கியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். ஐயா தெரியாது என்று சொன்னேன். உங்களுக்கே தெரியவில்லையே, மற்றவர்களுக்கு இது எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். நண்பர்களே, இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஜாதியை பார்க்கிறது, மதம் பார்க்கிறது என்று சொல்லி சில பேர் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு ஊதா சட்டை போட்டுக்கொண்டு பிழைப்பு நடத்துகிறார்கள். ஆனால் to amend the part Constitution of India என்று இருந்தாலும் கூட மக்களின் நன்மைக்காக யார் சட்டத்தை திருத்தினார்கள்? தன்னுடைய சுயநலத்திற்காக பதவி சுகத்தை அனுபவிப்பதற்காக யார் அதிகப்படியாக இந்த இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்ற அந்த அமெண்ட்மெண்ட் அதிகமாக பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் நான் உறுதியாக சொல்வேன், காங்கிரஸ் கட்சி தான் அதிக ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் சுயநலத்திற்காக இந்த சட்டத்தை அவர்கள் வளைத்து நெளித்து இந்த சட்டத்தை மாற்றியது அவர்கள்தான். எதிரில் இருக்கின்ற அந்த பெண்கள் மகளிரெல்லாம் சட்ட பிரகாரம் ஆணும் பெண்ணும் சமம் என்று இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஒத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் படிக்க கூடாது, நாற்காலியில் உட்காரக்கூடாது, சொத்துரிமை கிடையாது, ஓட்டு போடுகின்ற உரிமை கிடையாது என்ற நிலை இந்தியாவில் இருந்தது. அந்த நிலையை மாற்றி முப்பத்தி மூன்று சதவீதம் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று பேசியது காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி. எதிர்க்கட்சிகளை அடக்குவது, எதிர்க்கட்சிகளை முடக்குவது, எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவது. அதன் காரணமாக தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டு முறை கலைக்கப்பட்டது. கவர்னரே இந்த நாட்டிற்கு தேவையில்லை என்று ஒரு பிரச்சாரத்தை திமுக அரசு செய்கிறது. நான் அவர்களை மெத்த பணிவோடு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். உங்களுடைய சக அமைச்சர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருவேன். Article one sixty one, article one sixty two இந்த இரண்டையும் படித்தால் உங்கள் கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவன் உள்ளிட்டு கம்யூனிஸ்ட் இரண்டு கட்சி தலைவர்களும் கவர்னரை பற்றி அவர்கள் விமர்சனம் செய்யக்கூடாது. Governor is not a subject. அதே நேரத்தில் கவர்னர் உரையை படிக்காமல் போய்விட்டாரே என்று அவர்கள் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் நூத்தி அறுபத்தி மூணாவது பிரிவை படித்தேன் காலையில. கவர்னர் படித்தாலும் படிக்கலாம், படிக்காமல் போகலாம் என்று இருக்கிறதே தவிர இந்த திமுக கட்சிக்காரர்கள் நூத்தி அறுபத்தி ஒன்னு, நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தி மூணு the powers of the governor அதை ஒரு முறை படித்து விட்டால் இந்த கவர்னருக்கு எதிராக அவர்கள் இது போன்ற கருத்து சொல்ல மாட்டார்கள், அந்த பதவியை கேவலப்படுத்த மாட்டார்கள். நான் மாண்புமிகு எக்ஸலன்சி கவர்னர் அவர்களை பாராட்டுகிறேன். தமிழ்நாட்டிற்கு பல கவர்னர்கள் வந்தாலும் வந்து இருந்தாலும் he is the only governor exercising his constitutional power. அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் எல்லா திமுக உறுப்பினர் எல்லாம் வைஸ் சான்சலர் ஆயிருப்போம். ஆனால் பாரத பிரதமர் ஒரு ஒழுக்கமான, நேர்மையான, ஊழலற்ற ஆட்சி தருகின்ற முதலமைச்சராக குஜராத்தில் எஸ்டாப்ளிஷ் செய்த காரணத்தினால் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் பதவிக்கு இவர்தான் தகுதியானவர் என்ற காரணத்தினால் அவருக்கு அந்த பதவியை வழங்கியது. ஆட்சி யார் வேண்டாலும் செய்யலாம், ஆனால் ஊழல் இல்லாமல் ஆட்சி செய்வது பெரிய கடினம். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற ஆட்சியில் மக்களால் அமர்ந்திருந்த ஆட்சியை இரண்டு முறை கலைத்தது காங்கிரஸ் கட்சி, பிஜேபி அல்ல. இதையெல்லாம் பேசுகின்ற பொழுது இது பேசாமல் இருக்க முடியாது. உடனடியாக யார் அந்த சார்னு கேட்க முடியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளவு பெரிய பாப்புலர் யூனிவர்சிட்டி, இன்னைக்கு எது எதுக்கோ பாப்புலர் ஆகி. நான் ஏற்கனவே சொன்னது போல நாற்பத்தோரு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கலைத்த கட்சி காங்கிரஸ் கட்சி. ஒரு முறை கூட முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை நம்பி ஒரு மாநில அரசாங்கத்தை கூட கலைக்காத கட்சி பிஜேபி கட்சி. நேற்றைக்கு கூட மதிப்பிற்குரிய மாண்புமிகு பாரத நாட்டினுடைய ஹோம் மினிஸ்டர் அவர்கள் வருகை தந்த பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கருப்பு கொடி காட்டுவதாக இருந்தது. நல்ல வேளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவரிடம் சென்று, யோ அவரை வரவேற்க நானும் போறையா, என் ஆட்சியை கலைக்கிறதுக்கு நீ காரணமா இருந்துடாதியான்னு சொன்னதுனால செல்வ பெருந்தகை, பெருந்தகையா பெருந்தகையா பெருந்தகை அவர் அந்த வேலையை விட்டுட்டார். இல்லைன்னா அவர் கருப்பு கொடி காட்டியிருப்பாரு, ஆட்சியை கலைக்கிறதுக்கு காரணமா இருந்திருப்பார். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சைனாக்காரன் இந்தியாவினுடைய எல்லைக்கு அத்துமீறி நுழைவதற்கு காரணம் யார் தெரியுமா?
பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவரை பிஜேபி கட்சி தலைவர்கள் போய் கேட்ட பொழுது அவர் சொன்னாரா, அது புல்லு பூண்டு கூட முளைக்காத ஒரு இடம், அவன் வந்தா வந்துட்டு போறான் அப்படி சொன்னப்ப உங்க கேப்பை கொஞ்சம் எடுங்க, உங்க தலையில கூட தான் புல்லு பூண்டு முளைக்காது, மூளையே இல்லை, அதுக்காக உங்களை நாங்க விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட கட்சி பிஜேபி கட்சி. இந்த டங்ஸ்டன் என்ற நிறுவனம் ஏலத்திற்கு விடக்கூடாது என்று தடுத்து நிறுத்தியவர் நமது அன்பு தலைவர் அண்ணாமலை என்பதை நீங்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஒரு சாதாரண மாநில கட்சியினுடைய தலைவராக இருந்தவரே இவ்வளவு சாதனை செய்கின்ற பொழுது அண்ணாமலை நாளைய முதலமைச்சராக ஆனால் எவ்வளவு நல்ல காரியங்கள் நடக்கும்.